அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். சோழபுரம் ஒரு பழமையான ஊர். அந்த ஊர்ல இரண்டு நண்பர்கள். ஒருத்தர் வந்து சிற்பி, ஒருத்தர் ஓவியர். இவங்க ரெண்டு பேரும் அதாவது நட்புக்கே இலக்கணம். அது மாதிரி இவருடைய தொழில்லையும் வந்து ரொம்ப வல்லவங்க. இவருடைய சிற்பத்தை எல்லாம் பார்த்துட்டு மக்கள் சொல்லுவாங்க, நீ செஞ்ச இந்த சிற்பம் எல்லாம் கல்லெல்லாம் கலையாகுதேப்பா, கவி பாடுதே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஓவியனுடைய ஓவியத்தை பார்த்துட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட ஓவியங்கள்லாம் எங்களை பார்த்து பேசுதே அப்படின்னு. இந்த ரெண்டு சிறப்புகளும் இந்த இவங்களுக்கு கிடைத்த பரிசுகள். அவ்வளவு தன்னுடைய தொழிலையும் ரொம்ப வல்லவங்க. இந்த இளைஞர்கள் இவங்க வந்து வழக்கமா அவங்களுடைய காலை நேரத்துல சந்திச்சுக்கிறது வழக்கம். ஒரு அருவிக்கு கீழே தான் இவங்க வந்து சந்திச்சு பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு அருவிக்கு கீழே இவங்க சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. உடனே ஓவியன் வந்து சிற்பியை பார்த்து சொல்றான், எப்பா இன்னைக்கு என்னப்பா ஒரே கருமேக கூட்டமா இருக்கு, ஆனா ஒரு பக்கம் நல்லா பளிச்சுன்னு நல்லா வெள்ளையா இருக்கு. இதை பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது யானை கூட்டங்களும் வெள்ளை குதிரைகளும் வானத்துல நடந்து போறது மாதிரி தெரியுதுப்பா அப்படின்னு சொல்றான். உடனே இவன் சொல்றான், நீ எப்பப்பா புலவனான, ஓவியனா இருந்துட்டு எப்பப்பா புலவனான அப்படின்னு. இல்ல, எனக்கு இந்த ரம்யமான கால பொழுதை பார்த்துட்டு இப்படி எல்லாம் பேசணும்னு தோணுதுப்பா அப்படின்னு. இவங்களோட உரையாடல் ரொம்ப அப்படியே இனிமையா போய்கிட்டு இருக்கு. அப்ப ஓவியனே வந்து சிற்பிட்ட திரும்ப சொல்றேன், நான் வந்து நேத்து ஒரு ஓவியம் தீட்டி முடிச்சேன்ப்பா. அது வந்து எப்படின்னா, இந்த அருவி இருக்கு பாரு, அது அப்படியே அந்த ஒரு மூதாட்டியோடைய வெள்ளை கூந்தல் மாதிரி இருக்கிற மாதிரி அந்த அருவியை நான் அப்படியே தீட்டிருக்கேன்ப்பா. என்னோட மனைவி ரொம்ப பாராட்டுனா அப்படின்னு சொல்றான். உடனே சிற்பின்னு சொல்றேன், நானும் உன்கிட்ட சொல்லணும் பார்த்தேன், நானும் நேத்து தான் ஒரு சிற்பத்தை செதுக்க முடிச்சேன். அந்த மயில் ஆடுறத மானு ரசிக்குது பாரு, அந்த இதை வந்து அப்படியே நான் கல்லுல செதுக்கிட்டேன். அப்ப அதையும் என்னோட உறவினர்கள்லாம் பாராட்டுனாங்கப்பா. பரவாயில்ல, நம்மளுக்கு எப்படியோ கடவுள் கொடுத்த வல்லமைனால நம்ம நல்லா நம்மளுடைய ஆற்றல் பெருகிட்டே இருக்கு அப்படின்னு இவங்க பேசிட்டே இருக்கிற போது அப்படியே ஓவியம் தூரமா பாக்குறேன். பார்த்துட்டு சொல்றேன், அங்க யாரோ யாரோ வர்றாங்களேப்பா, பார்க்க செம்ம அழகா இருக்கே, யாரு தெரியலையே அப்படின்னு சொல்றான். உடனே இவன் சிற்பி திரும்பி பாக்குறான். பார்த்துட்டு இவனுக்கு உடனே புரிஞ்சிருச்சு. இவன் உடனே சொல்றான், எப்ப வர்றது ஒண்ணும் பெண் இல்ல நீ நினைக்கிறது மாதிரி, அது ஒரு ஆண், அவன் பேரு வடிவழகன்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். இவன் சொன்ன உடனே அந்த வடிவழகன் இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கான். வர வர வந்து ஓவியன் வந்து பாக்குறான். இவனுக்கு ஏற்கனவே இந்த ரசிக்கிற தன்மை அதிகமா இருக்குல்ல. உடனே இவன் சொல்றான், ஆனா வர்றவன் என்னோட பார்த்ததே இல்லையப்பா, நல்லா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கானே, நானும் எத்தனையோ படம் வரைஞ்சிருக்கேன், அதுல எல்லாம் அந்த அதாவது அந்த கண்ணுக்கெல்லாம் வந்து அந்த முருகன் படம், கண்ணன் படம், பெரிய பெரிய அந்த மன்மதன் இந்த படம், இந்த சாமி படம் இதெல்லாம் வரைஞ்சிருக்கேன். அதுல அதெல்லாம் இல்லாத ஒரு இது இவன்கிட்ட ரொம்ப உயிர் துடிப்பா நல்லா இருக்கானேப்பா பார்க்க அப்படின்னு சொல்லி இவன் சொல்றான். சரி சரி வரட்டும், பேசாம இரு அப்படின்னு. இவன் இருக்க இருக்க இன்னும் வர்ணிக்கிறான். அவன் நட அப்படி இருக்கே, கம்பீரமா இருக்கு, அவன் மீச அப்படி இருக்கு அப்படின்னு இவன் சொல்றான். அப்ப இவன் சொல்றான், நீ நினைக்கிறது மாதிரி ஒன்னும் பெரிய இது இல்லப்பா, வர்றது ஒன்னும் சிற்பி சொல்றான், எனக்கு இவனை நல்லா தெரியும், வர்றது ஒண்ணும் மனுஷன் இல்ல, இவன் ஒரு பொம்மைப்பா அப்படின்னு. என்ன நீ என்ன ஆயிருச்சு உனக்கு, மனுஷன் நடந்து வந்துகிட்டு இருக்கேன், அவனை பார்த்து நீ பொம்மைன்னு சொல்றேன்னு. அவன் பாரு அந்த வாய்க்காலெல்லாம் தாண்டி வர்றேன், உன் கண்ணுக்கு பொம்மை மாதிரியா தெரியுதுன்னா, உனக்கு இப்ப தெரியாது, கிட்ட வந்தவொடனே தெரியும் அவன் பொம்மையா மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு சிற்பி சொல்றான். அது மாதிரி வடிவழகன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நெருங்கி வந்துடுறான். சிற்பியே பேசுறான் ஓவியன்ட்ட, எப்பா இவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், பார்க்க நல்லா இருக்கான், ஆனா இவன்கிட்ட வந்து சாதாரணமா ஒரு நுட்பமான அறிவோ எதையும் ஆராய்ச்சி பண்ணி பேசுற ஆற்றலோ திறமையோ இவன்கிட்ட இல்ல. இவங்களெல்லாம் குறித்து நம்ம தமிழ் மறை திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா திருக்குறள்ல? அதாவது வெளி தோற்றத்துல நல்லா அழகா இருந்தாலும் இப்படி பேச தெரியாதவங்க, அதாவது ஆராய்ச்சி பண்ணி எதையும் நுட்பமா பேச தெரியாதவங்க வந்து ஒரு மண்ணால செய்யப்பட்ட பொம்மைக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காருப்பா. அந்த அந்த உதாரணத்துக்கு இவன் வந்து முழு உதாரணம். பார்க்க நல்லா இருக்கேன், ஆனா அவனோட பேச்சோ ஏதோ வந்து ரொம்ப ஒரு ஆராய்ச்சி இல்லாத பேச்சா இருக்கும்ப்பா, அதனாலதான் அவனை அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லி முடிக்கிறான். வடிவழகன் ரொம்ப நெருங்கி கிட்ட வந்துட்டான். அப்ப உடனே வடிவழகனை பார்த்து சிற்பி சொல்றேன், என்ன வடிவழகன் நல்லா இருக்கியான்னு. நல்லா இருக்கேன் சிற்பி அப்படின்னு சொல்லி இவன் பேசுறான். இவன் தான் என்னோட நண்பன் ஓவியன் அப்படின்னு சொல்லி ஓவியனை அறிமுகப்படுத்தி வைக்கிறான். ஓ இவர் தான் ஓவியரா, என்ன ஓவியரே நல்லா இருக்கியலா அப்படின்னு வடிவழகன் கேட்கிறேன். கேட்டுட்டு உடனே சொல்றேன், ஆமா என்னைய மாதிரி ஒரு அழகான ஒருத்தனை நீங்க இதுக்கு முன்னாடி ஓவியத்துல தீட்டிருக்கீங்களா, என்னைய மாதிரி ஒரு அழகானவனை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு அடுத்தடுத்து கேட்கிறேன். உடனே ஓவியன் அவனை அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டு, ஆகா சிற்பி சொன்னது 100க்கு 100 சமம், இவன் இப்படிப்பட்டவன் தான், வள்ளுவர் வந்து தெரியாம இவங்கள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இப்படி குறள் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அப்படியே சிரிச்சுக்கிட்டே சிற்பிய பாக்குறான். நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனை பாவை அற்று. நன்றி, வணக்கம்.